வேர்ல்டு லார்ஜஸ்ட் பாருங்க, world largest motorable pass.
Dear friends, back to our channel life is journey Y two K. உங்கள் பிரகாஷ். நாங்கள் பார்த்தோன்னா பேங்காக் லேக்லாம் முடிச்சுட்டு இப்போ ஹான்லே வரும்போது ஆக்சுவலாக அந்த பாஸ் வந்து ஒன் டே போல் தான் இருக்குது. அது வேலிட் முடிஞ்சிருச்சு. இங்கே ஒரு செக் போஸ்ட்டில் வந்து பாஸ் கேட்டாங்க, பர்மிட் கேட்டாங்க, பர்மிட் தான் பர்மிட் கேட்டாங்க. பர்மிட்டை வாங்கி பார்த்த பிறகு பார்த்தாங்கன்னா டேட் முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மேலே முடிஞ்சதால் பர்மிட் எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. ஸோ ஹேம்நாத்துக்கு மட்டும் தான் பர்மிட் இருக்கு. அவன் அங்கேயே த்ரீ டேஸ் போட்டு வந்தாலும் அவனுக்கு பர்மிட் இருக்குது. எங்கள் ரெண்டு பேர் வண்டிக்கும் பர்மிட் இல்லை. அப்புறம் அந்த ஆர்மி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரு. அப்புறம் அவர்கிட்ட நான் இது மாதிரி தெரியாமல் இங்கே வந்து போட்டோம், இது மாதிரி பண்ணிட்டாங்க, இது மாதிரி ஏமாற்றிட்டாங்க, த்ரீ டேஸ் சொல்லி வாங்கிட்டு கடைசியில் இப்படி கொடுத்துட்டாங்க. நாங்களும் அங்கே இது மழை பெஞ்சதால் அதை நாங்களும் சரியாக பார்க்கல. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன சொல்யூஷன் நீங்கள் தான் சொல்லுங்கன்னேன். எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டாங்க. அது மாதிரி எல்லாம் டீட்டெயில்ஸ் சொன்னேன், இது மாதிரி சொன்னேன். அப்புறம் என் வண்டியில் ப்ரெஸ்ஸுன்னு ஒட்டியிருந்ததுல ஸ்டிக்கர், அதை பார்த்து நீங்கள் ப்ரெஸ்ஸான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொல்லிட்டு அப்புறம் ஐடி கார்டெலாம் காட்டினேன். சரிங்க சார் போங்க, நெக்ஸ்ட் டைம் இது மாதிரி இது மாதிரி எங்கேயுமே இது மாதிரி பிளான் வச்சுக்காதீங்க, கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்புனாங்க. அவருக்கு ஒரு ரொம்ப thanks சொல்லிக்கலாம் இந்த டைமில், ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஸோ அவர் ஹெல்ப் பண்ணவே தான் நம்ம இந்த ரோட்டில் இப்போ போயிட்டுருக்க முடியுது என்னால். இது பார்த்தீங்கன்னா நேற்று வரும்போது ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்தீங்கன்னா என்னோடய மெமரி கார்டு எங்கேயோ விழுந்துருச்சுங்க. இந்த அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த பாலைவனம் தான். அந்த பாலைவனத்தில் ஒரே புழுதி புயல், ஒரே இது மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. ஆனால் இருட்டு தான், ஒன்றும் தெரியல. பட் நம்ம லைட்டில் அடிக்கிற அந்த இப்போ இந்த ரோடோட விசிபிலிட்டி தெரியுதுல்ல, அதில் வந்த புயல் காற்றெல்லாம் அந்த ஆக்சுவலாக அந்த ரோட்டில் நம்மளுக்கு தெரிகிற அளவுக்கு அடிச்சிருக்கு. அதெல்லாம் வந்து நல்லா ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்தது. நம்ம ஓனர்கிட்ட மெமரி கார்டை கொடுத்தேன் பாருங்கள், அது ஃபுல்லாகிடுச்சு. அதை திரும்பவும் நான் எடுத்து எல்லாத்தையும் பேக் எடுத்து வைக்கணுமேன்னு சொல்லிட்டு அடுத்து பாக்கெட்லேருந்து எடுத்தேன். அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் எங்கேயோ விட்டுட்டார், மெமரி கார்டை எங்கேயோ விட்டுட்டார். ஃபுல்லாக தேடி பார்த்தாச்சு, அவர் பையெல்லாம் பார்த்தாச்சு, எங்கேயுமே இல்லை. எதுக்கும் ஒரு நம்பிக்கை தான், சரி கிடச்சிரும்னு நினச்சி நம்பிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் அது கிடைக்காதது ஒரு பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. ஸோ அது ஒரு முக்கியமான வீடியோங்க. நேற்று வீடியோவோட கண்டினியூட்டி அதில் இருந்தது. அதுதான் சரியான வீடியோ. நைட்டில் வந்து ஒரு பயங்கரமான ரியல் அட்வென்ச்சர். ஸோ இங்கே பேய் பிசாசுகள் கூட அதில் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்றும் தெரியாமல் போயிடுச்சு. நல்ல உண்மையிலே ஒரு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸு, திகில் கலந்த வீடியோவாக இருந்தது அது. திகில் கலந்த பயணம். உண்மையிலே அது மாதிரிலாம் போனதே கிடையாது. ஆக்சுவலாக அங்கே சொன்னாங்க, போகிற வழியில் ரூம்ஸ் எங்கேயும் கிடையாது, இதோட ஹன்லேயில் தான் ரூம் இருக்குது, நீங்கள் டிசைட் பண்ணிட்டு போங்கன்ட்டாங்க. அப்புறம் நாங்களும் அப்படியே மீறி வந்தாச்சு, எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் வந்துட்டோம். ஸோ இங்கே தான் நம்ம வந்து ஒரு ஷாப் இருக்குது, ஹோட்டல் மாதிரி இருக்குது. அங்கே போயிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு ரூமை செக் பண்ண வேண்டியதான். பார்ப்போம், ஏதாவது ரூம் இருந்தால் பார்ப்போம், இல்லைன்னா எங்கேயாவது ஏதாவது டென்ட்டு கின்ட்டு ஏதாவது போட்டுக்க வேண்டியது தான்.
நான் ரொம்ப டயர்டுங்க. ரூமில் கண்டிப்பாக எங்கேயாவது ஸ்டே பண்ணியே ஆகணும். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது கிலோமீட்ரு நாங்கள் வந்து நான் ஸ்டாப்பாக ட்ரைவ் பண்ணிட்டு வந்திருக்கோம். எதை லைட்டாக சாப்பிடுவோங்க, அவ்வளோதான் பண்ண முடியும்.
நான் இது வரைக்கும் அதை பார்த்துட்டு ஆனால் போர்டு போட்டிருந்தானுங்க.
என்ன மான் அது? இதை பாருங்க, பாறையில வந்து மான் இருக்கு பாருங்க. அதை தெரியுதுங்களா? அதை பாருங்க, அது பாட்டி என்ன அழகா ஏறுது பாருங்க. தெரியும் தெரியும். இதோ பாருங்க, கீழே பாருங்க,
ஓகே வளர்த்தா.
எவ்வளோ இருக்கு பாருங்க மான்.
ஓ சாரி,
செமையா இருக்கு. அதை பாருங்க எப்படி ஏறுது பாருங்களேன். பா தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஏறி போகுது? ஐயோ எக்கச்சக்கமா இருக்கு.
அது ஸ்லிப் ஆச்சு அப்படியே டிரைவர் பார்த்தியா?
அதான் செமையா இருக்கு. நீங்க கத்துறது எனக்கு பயமாகுது.
இந்த எஸ்டி கார்டு தொலைஞ்சதுலேருந்து எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட்டாக போயிடுச்சு. கிளம்புற ஒரே டென்ஷன் ஆகிடுச்சு. ஸோ கிளம்புற நாங்கள் ரூமில் இருந்த வீடியோஸ் எதுவுமே நான் எதுவுமே எடுக்கலை. ஹேம்நாத் தான் எடுத்தான். அவன்கிட்ட இருந்ததுன்னா நான் அப்புறம் வாங்கி காட்டுறேன். இல்லை அவன் சேனல்லே கூட அதெல்லாம் போடுவாப்புல. ரூம் ஸ்டே பண்ணது எல்லாமே அவன் எடுத்திருக்கான். நான் அதெல்லாம் எதுவுமே எடுக்கலை.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போயே பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது கொஞ்சம் தூரம் வந்திருக்கோம். ஒரு இருபது கிலோமீட்டர் தான் வந்திருக்கோம். டபுள்ஸ் வரோம் புல்லட்டில். அதே வந்து ஃபஸ்ட் கியரில் தான் ஏறுது. ஸோ செகண்ட் கியர்லாம் ஏறவே மாட்டிக்குது. இத்தனைக்கும் Royal Enfield Meteor three fifty C C. நான் ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸு, அவர் அவரும் ஒரு ஹண்ட்ரட் இருப்பார்னு நினைக்கிறேன், இல்லை நைன்ட்டியாவது இருப்பார். பட் இதுக்கே வண்டி வந்து திணறுது.
வண்டி வந்து செமையாக திணறுதுங்க. ஆக்சுவலாக என்னோடய பிளான் தான் இது. ஒரே வண்டியில் வந்து ரெண்டு பேரும் போயிடலாம், சரி பெட்ரோல் சேவ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இது பண்ணோம். ஏன்னா இது பெரிய ஹையஸ்ட்டு ஹைட்டுன்றதால ரெண்டு வண்டி வேண்டாம், சரி யூனிகான் கொஞ்சம் சிரமப்படுமேன்னு சொல்லிட்டு நான் அதை வேண்டாம்னு சொல்லி இது பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியே வந்து கஷ்டப்பட்டு தான் ஏறுது. மாங்கு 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 தள்ளு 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 அடிச்சு ஓட்டு அடிச்சு ஓட்டுன்ற மாதிரி தான் ஓட்ட வேண்டியதாக இருக்குது. இரநூறு கிலோ வந்து இந்த புல்லட் வந்து தள்ள மாட்டேங்குது. ஸோ டார்க் இல்லை. மற்ற ரோட்டில் நல்லா இழுத்துட்டு போயிடுது. இந்த வந்து இது ரொம்ப ஹையஸ்ட்டு ஹைட்டு, அதனால் டேப்பர் ரொம்ப பெருசாக இருக்குது, ஏற மாட்டேங்குது. என்ன தான் நம்ம முறுக்கு முறுக்கு முறுக்குனாலும் கஷ்டப்பட்டு தான் போகுது. புல்லட்டோட இது இவ்வளோ தான். இதே பழைய புல்லட்டாக இருந்ததுன்னா நல்லா டார்க் நல்லாயிருக்கும், சும்மா தட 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 தடன்னு அடிச்சுட்டு போயிடும். வேறு ஹேண்ட்னா தொண்டிலாம் சாலிடாக போயிடுச்சு. யமகால அதெல்லாம் பிச்சுட்டு போயிடுச்சு. அவனாம் வந்து ஓவர் ஸ்பீடு டாப் ஸ்பீடில் போகிறாப்புல.
நம்ம தான் வந்து ஆவரேஜாக போகிறோம், டபுள்ஸ் போகிறோன்றதால கொஞ்சம் பொறுமையாக தான் போய் ஆகணும். ரோடு நல்லா இருக்குது. ஒரு சில இடத்துல பேட்ச் ஒர்க் இருக்குது. அது வந்து இந்த மழை பெஞ்சு மண்ணெல்லாம் சரிஞ்சு ரோடுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி இடம்லாம் தான் அந்த மாதிரி இருக்குது. மற்றபடி இது பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து ரோடு சூப்பராக இருக்குங்க. பிரமாதமாக போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே இதை பாருங்கள், ரோடு அவ்வளோ ஒரு நைஸாக சாஃப்டாக இருக்குது. சும்மா கண்ணை மூடிட்டு ஓட்டலாம். டர்னிங் மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா நூல் பிடிச்ச மாதிரி ஓட்டலாம். வண்டி ஓட்ட கற்றுக்கிறவங்களாம் இங்கே வந்து ஓட்ட கற்றுக்கிட்டா அது பாட்டுக்கு ஒரே ரோடு தான், ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு சிலர்லாம் டேர்ன் வரும், நிறையா யூ டர்ன்லாம் வரும், ஏர்பின் பெண்டெல்லாம் வரும்.
அவ்வளோதான்ப்பா ஃபன்னு. இன்னும் நிறைய இருக்குது, இதோட முடியல. நாங்கள் கொஞ்ச நேரம் இவ்வளோ ஆட்டினது எனக்கு கையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்ப ஆட்டம் போட்டோம்.
நம்ம ஓனர்லாம் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டே வர்றாரு, மேலே சாஞ்சிக்கிட்டே வர்றாரு. என்னால் பேசவே முடியல. ரோடு வேறு ரொம்ப டவுனாக போயிட்டுருக்கு, ஸ்லோப்பாக போயிட்டுருக்கு பாருங்கள். ஃபுல்லாக இதெல்லாம் வந்து மிஸ்டாக இருக்குது. ஐயோ, ரோடு எவ்வளோ ஏறணுமோ அவ்வளோ அளவுக்கு இறங்குதுங்க. அது பாட்டுக்கு ஃப்ரீயாக போகுது. கீர்லேயே போகல, நியூட்ரலாக தான் போயிட்டுருக்கேன். இந்த ரோடோட இது பாருங்கள், என்ன மாதிரி இருக்குது பாருங்கள். ஐயோ,
இறங்குங்க, ஒயர் பிடிங்க விட்ருங்க, அப்புறம் போகும்போது எடுத்து போட்டுக்கலாம். இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கணும் ஒன்று நம்ம. இதெல்லாம் எடுத்தால் தான் நம்மளை வந்து உலகம் நம்பும்.
உலகம் ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துருச்சு நம்மளுக்கு. இந்த ட்ராவல் வந்து கார்துங்லா பாஸ்லேயே பெரிய அனுபவம் வந்தது. ஹெல்மெட்டை மட்டும் கழட்டவே கூடாது, ரொம்ப அதிகமாக பேசக்கூடாது, ஆட்டமும் போடக்கூடாது. இதெல்லாம் போட்டால் சோலி முடிஞ்சுது, அவ்வளோதான். இங்கேருந்தே நம்மளை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஹை ஆட்டிடியூட் போகும்போது எனர்ஜி எவ்வளோ தூரமாக சாப்பிடுது, நம்ம வண்டியில் பெட்ரோல் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுதுங்க. அவ்வளவும் பேசுகிறதெல்லாம் என்னோடய எனர்ஜி ஃபுல்லாக போயிட்டே இருக்கு. ஸ்டாப் போட்டு பிடிக்கிறாங்களே ஐயா சாமி, முடியல. மூச்சு அப்படியே இறைக்குது. உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு தெரியல. இங்கே தான் எங்களுக்கு ஃபீல் ஆகுது அதெல்லாம். ஆஃப் ரோடு வேறையா, அடடா. கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு ஸ்ட்ரெச் ஆஃப் ரோடு போட்டு வச்சிடுறாங்க. அது வேணும்னே நம்ம போகணுன்றதுக்காக போட்டு வச்சுருக்காங்களா?
தெரியலையே.
இதனா அவங்களுக்கு வேலை கொடுக்கணுன்றதுக்காக போட்டு வச்சுக்கிறாங்களான்னு தெரியலையே. கார் கூட போயிட்டு வருது. இதில் வந்து நிறைய வண்டியை காணுங்க, நம்ம மட்டும் தான் போயிட்டுருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பேர் இருந்தாங்க, அவ்வளோதான். எவ்வளோ பேர் வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. இந்த கார்த்துங்களா பாஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிற்க கூட இடம் இல்லை, அவ்வளோ வண்டிங்க வந்துட்டு இருந்தது. இப்போ நம்ம மட்டும்தான் போயிட்டே இருக்கோம். ஸ்னோஃபால் எங்கே பார்த்தாலும் ஒரே ஸ்னோஃபாலாக இருக்குது. ரோடெல்லாம் இப்போ தான் இங்கே போட்டிருக்காங்க போல இருக்குது. இங்கே பாருங்க, ஐஸ் தெரியுதுங்களா? லேயர் லேயராக அப்படியே படிக்கட்டு படிக்கட்டாக இருக்குது பாருங்க. அந்த இடம்லாம் வெறும் மண்ணும் மலையுமா இருக்குது. இதில் மட்டும் தண்ணி போயிட்டுருக்கு போல இருக்குது. அதனால தான் வந்து அந்த இடம் தண்ணி உறைஞ்சி போய் ஐஸ் கட்டியாக மாறி போயிடுச்சு. அப்படியே உப்பு கொட்டின மாதிரி இருக்கு பாருங்க. அப்பா ஐயோ, தலைலாம் சுற்றுது அப்படியே பேச பேச. ஓனரு கொடுத்து வச்சவர் ஜாலியாக நம்ம முதுகில் சாஞ்சிக்கிட்டு தூங்கிக்கிட்டே வராரு. ஓட்டுன்னு சொன்னால் நம்மளுக்கு இந்த வண்டி செட் ஆகாதுன்றாரு. ஒரே வார்த்தை சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாருங்க. நம்மளை ஓட்ட வச்சு அவர் ஜாலியாக உட்காந்துட்டு வர்றாரு. இதுதான் குண்டு சட்டில் குதிரை ஓட்டுறது போல இருக்குது. ஆ இந்த உம்லிங்லா பாஸ் பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே ஹையஸ்ட்டு பத்தொம்போதாயிரத்தி முந்நூறு அடி கிழக்கு லடாக்கில் ரோடு போட்டது தான் வேர்ல்டு ரெக்கார்டு. ஸோ நம்மளது தான் வந்து உலக சாதனை. இதை எந்த கண்ட்ரியும் பண்ணது இல்லைன்னு சொல்லி ஒரு ரெக்கார்டு இருக்குது. அந்த ரெக்கார்டு வந்து நம்ம தொட்டுட்டோங்க. நம்ம போனது ஒரு பெரிய ரெக்கார்டு தான். ஸோ ப்ரோக்கு இந்த ரெக்கார்டு சமர்ப்பணம்ங்க. நாங்கள் வந்து ரெக்கார்டை வந்து ப்ரோக்கு பார்டர் ரோடு ஆர்கனைஸ்க்கு வந்து எங்களோட ரெக்கார்டை நாங்கள் சமர்ப்பணம் பண்ணுறோம். இப்போயே பார்த்தீங்கன்னா இது மைனஸில் தான் இருக்குது. இன்னும் இந்த வின்டர் டைம்லாம் பார்த்தீங்கன்னா மைனஸ் நாற்பது டிகிரிக்கெலாம் போயிடும் கூலிங். ஸோ அப்போல்லாம் வந்து யாருமே இங்கே சாரி யாருமே இங்கே அனுப்ப மாட்டாங்க. உறைஞ்சி போயிருக்கும் எல்லாமே.
வரம்பா நிற்க முடியல, வரேன், என்னால் நிற்க முடியல.
சும்மா அறுந்து போகுது.
தெற்கு அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பொலிவியாவில் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அடி உயரத்தில் சாலை அமைச்சிருக்காங்க. இது வர உலகில் மிக உயர்ந்த இடத்துல அமைத்த சாலையாக இருந்தது. இந்த சாதனையை கிழக்கு லடாக்கில் பத்தொன்பதாயிரத்தி முந்நூறு அடி உயரத்தில் அமைச்சிருக்காங்க. அதனால் இந்த சாலை வந்து ஃபஸ்ட்டுக்கு வந்துருச்சு. இந்தியா வந்து எதுலேயுமே குறை சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம ஆளுங்க எல்லாத்துலேயுமே திறமசாலியாக இருக்காங்க. ஜெய்ஹிந்த், I love India அப்படின்னு தான் என்னால் இப்போ சொல்ல முடியும். ஏன்னா இங்கே இருக்கிற கிளைமேட் அது மாதிரி இருக்குது. சுத்தமாக பேச முடியல. ஐயோ, இடம்லாம் பயங்கரமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. செமையான இடங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிச்சு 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 போகுது. வண்டி ஓட்டுறதுக்கே எனக்கு பாவமாக இருக்குது. வண்டியை நினச்சா புது வண்டி இப்படி பண்ணுறமேனு ஃபுல் டார்க் கொடுத்தாச்சு. ஆனாலும் இவ்வளோதான் போகுது. வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னொரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் நம்மளோட அச்சீவ்மெண்ட் தொட போகிறோம். மறக்காமல் எல்லோரும் ஒரு குட்டி லைக் போடுங்க. முடியாமல் உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன்னா இந்த இடத்த பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். ஸோ இந்த உம்லிங்லா பாஸ் வேர்ல்டு ரெக்கார்டு நம்ம இந்தியாவோட. எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கெல்லாம் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறோங்கிறது கண்கூடாக பார்க்க முடியும் உங்களால். இதில் எந்த மாற்றமும் இல்லை. கடவுளே, சிவபெருமானே, எங்களுக்கு ஆக்சிஜனை கொடு சொல்லி தான் இந்த டைமில் வேண்டிக்க முடியும். பணம் வேண்டாம், காஃபி வேண்டாம், டீ வேண்டாம், எதுவுமே வேண்டாம், ஆக்சிஜன் கொடுத்தா போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. நல்ல காலம் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லைனாலும் இந்த பச்சை கற்பூரம் போகும்போது ஒருத்தர் கொடுத்தாரு, இதை வச்சுட்டு போங்கன்னு சொல்லி அதை கொண்டு வந்தது தான் எங்களுக்கு உயிர் துடிப்பு நாடியாக இருக்குது. அவருக்கு ரொம்ப நன்றி. கடவுளே பார்த்து இமயமலையில் சிவபெருமானே கொடுத்த மாதிரி இருக்குது. சிவபெருமான் குடிக்கொண்ட மலை இமயமலை. அந்த இமயமலைக்கு தான் நம்ம ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம்.
கைலாய மலை சொல்லுவாங்கள்ல, அது இது போல தான் இருக்கும். ஸோ நம்மளும் வந்து இமயமலைக்கு வந்தாச்சு. இந்த உம்லிங்லா பாஸை பார்த்துட்டோம். சந்தோஷம் சந்தோஷம். இந்த இடம்தான் அந்த உம்லிங்லா பாஸ். சாதிச்சாச்சு நாங்கள்.
கழட்டுங்க அதெல்லாம். இது வச்சு இது வச்சு மேலே வச்சுருங்க. கழட்டி அப்படியே பாருங்க. என்ன பாஸ் இது? வேர்ல்டு லார்ஜஸ்ட் பாருங்க, வேர்ல்டு லார்ஜஸ்ட் மோட்டரபிள் பாஸ்
உம்மிங்லா பாஸுக்கு வந்துட்டோம். நம்ம ஓனர் ஆட்டமோ பாட்டமோ கொண்டாட்டமாக இருக்காரு.
உம்மிங்லா பாஸுக்கு வந்துட்டோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்னோஃபால் வேறு இங்கே. ஸோ பெரிய ரெக்கார்டு இன்னைக்கு நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம பைக் வந்திருக்கு. ஃபோட்டோ ஃபோட்டோ கேமரா அங்கே போய் எடுக்கணும் வாங்க. Okay thank you. நான் பாருங்க போயிட்டு வரதுக்குள்ளே எவ்வளோ ஃபாக் பாருங்க, எவ்வளோ பனி வந்துருக்கு பாருங்க. ம் உட்காரு உட்காருங்க உட்காருங்க. டே வந்துட்டோங்க. ஸோ
சரி ஆ
பிடிங்க பிடிங்க பிடிங்க, இறங்குது, பிடிங்க உணர்.
இங்கே இருக்காங்க.
ம்
கிராஸ் அவுட்டாருங்க. அது வண்டியில் கைப்பட்டுட்டேன்.
ஆ ஓனர் சீக்கிரம் வாங்க ஓனர்.
அப்படியே மேலே
ம்
சரிங்க.
ம் இதோ பாருங்க மேலேயே, வண்டி மேலேயே இருக்கு பாருங்க.
ஒரு வீடியோ இருங்க.
வண்டி பிடிங்க, வண்டி உட்காராதீங்க, உட்காராதீங்க,
உட்காரல உட்கார உட்காரல.
வண்டி பிடிங்க வந்து இருங்க வரேன்.